தற்போதைய அண்மைச் செய்தி, நெல்லை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் சூறைக்காற்றுடன் கொட்டி தீர்த்து வரும் கனமழை குறித்தான அண்மைச் செய்தியை பார்த்து வருகிறோம். கடந்த சில நாட்களாக வெயில் வாட்டி வதைத்து வந்த நிலையில் தற்போது நெல்லை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் சூறைக்காற்றோடு கனமழையானது கொட்டி தீர்த்திருக்கிறது. நெல்லையில் சூறைக்காற்றுடன் கனமழை குறித்தான அண்மைச் செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் செல்வராஜ் நெல்லையிலிருந்து. வணக்கம் செல்வராஜ். கடந்த சில நாட்களாகவே வாட்டி வதைத்த வெயிலில் அவதிப்பட்டு வந்த நெல்லை மக்கள் தற்போது மழையானது குளிர்வித்திருக்கிறது. இது குறித்தான கூடுதல் விவரங்கள் செல்வராஜ்.
ஆஹ் நிச்சயமா சூர்யா, நெல்லை மாவட்டத்தில் கடந்த சில தினங்களாகவே மிக கடுமையான வெயில் என்பது வாட்டி வந்தது. இதனால் பொதுமக்கள் பகல் நேரங்களில் வீட்டை விட்டு வெளியே வர முடியாமல் மிகப்பெரிய அவதிக்குள்ளாகியுள்ளார்கள். மேலும் அப்படியே வீட்டை விட்டு வெளியே வந்தாலும் அவர்கள் குளிர்பான கடைகளை தேடி செல்லக்கூடிய சூழ்நிலை தான் இருந்து வந்தது. குறிப்பாக திருநெல்வேலி மாநகராட்சி பகுதியான நெல்லை டவுன், பாளையங்கோட்டை, தச்சநல்லூர், மேலப்பாளையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வந்து வெயிலின் தாக்கம் என்பது மிக அதிகமாக இருப்பதன் காரணமாக குளிர்பான கடைகளில் மிக அதிகமாக கூட்டமும் காணப்பட்டது. இந்த நிலையில் நெல்லை மாவட்டம் மானூர் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் கடந்த சில நாட்களாக வெப்பம் நிலவி வந்த நிலையில் இன்று திடீரென மேகமூட்டத்துடன் சூறை காற்றுடன் இடிமின்னலுடன் பலத்த மழை என்பது பெய்து கொண்டு வருகிறது. சுமார் ஒரு மணி நேரத்துக்கும் மேலாக தற்போது வரை அந்த பகுதியில் தொடர்ந்து மழை என்பது பெய்து கொண்டு வருகிறது. கடந்த சில நாட்களாக வெப்பம் காரணமாக பொதுமக்கள் அவதியுற்ற நிலையில் மழை பெய்து வருவதன் காரணமாக வெப்பம் தணிந்து குளிர்ந்த காற்றும் வீசுவதால் தற்போது அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் பெரும் மகிழ்ச்சிக்கு உள்ளாகியுள்ளார்கள். சூர்யா.
நெல்லையை குளிர்வித்த கனமழை குறித்த கூடுதல் விவரங்களுக்கு நன்றி செல்வராஜ்.